கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம புதுசாக வாங்கியிருக்க வீட்டுக்கு நாளை கழிச்சு பால் காய்ச்ச, அதாவது 22ஆம் தேதி நம்ம வந்து பால் காய்ச்ச போகிறோம். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இந்த 2 நாளில் நம்ம வீட்டுக்காக என்னென்னலாம் வேலை பண்ணுறோம் அப்படின்றத தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எங்கள் வீட்டுக்கார் சொல்கிறாரு, நான் இங்கே வந்தால் வேலை வாங்குவாங்கன்னு சொல்லி நான் அங்கேயே உக்காந்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. ஏயா அப்படித்தானே சொன்ன கருவா? எவ்வளோ நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே. நாளை கழிச்சு வீடு பால் காய்ச்சுறோம். பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சு, வீட்டில் பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சு ஃபுல்லாகவே. தரைக்கு கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கடைசியில் தரைக்குமே பெயிண்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த நிலப்படிக்கு மாலை நாங்களாக கட்ட போகிறோம். அதனால் பூ வாங்குறதுக்காக மார்க்கெட் போக போகிறேன். நான் தான் போக போகிறேன். கருவாவை கூப்பிட்டேன், கருவா வரலேன்றுச்சு. இது வீட்டுக்கு அந்த தாப்பால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கருவா வாங்கிட்டு வந்துருச்சு, நேத்தா வாங்கிட்டு வந்தாங்க. இதை என்னோட மேக்கப் ரூமுக்காக நான் கேட்கலான் இருக்கேன், தர்றாங்களா என்னன்னு தெரியல. கருவா சொல்கிறாரு, அந்த வீட்லேயே நம்ம வச்சுக்கலாம், இங்கெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. என் மச்சானுக்கு இந்த செல்ஃப் ரூம் தான் லாய்க்கு. ஏன்னா அவர் வச்ச துணிமணிக்கெல்லாம் திணிச்சு திணிச்சு வச்சுருவார். அவருக்கு இந்த செல்ஃப் தான் லாய்க்கு. நம்ம என்னைக்கு வீட்டை கட்டுறது இது மாதிரி. இது எங்கள் இன்னொரு மாமியாரோட அன்பளிப்பு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள். அணில் கூடாது, குருவி கூட இல்லையா, அணில் கூடாது. எல்லாத்துக்குமே பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. இன்றைக்கி நான் வேலை பார்த்த கம்பெனிக்கு வந்து நான் வந்து போக போகிறேன். எதுக்காகனா பிஎஃப் எழுதி போடுறதுக்காக போக போகிறேன். ஒரு வருஷம் வேலை பார்த்தேன், எவ்வளோ வருதோ என்னமோ தெரியல, போகலான் இருக்கேன். கருவா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, அதனால நம்ம டேனியை தான் கூப்பிட்டு போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்லர் போயிட்டு சில டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வந்துடலாம். எங்கள் வடை எங்கெங்க இருக்குது? இவ்வளோக்கு தான் வருமா ஹாஸ்பிட்டல்ஸு? ஏமாம்மா?
நாங்கள் எடுத்து தான் போட்டு போவாங்க. பட்டியல் இருக்கு, கிளம்பும் இருந்துச்சு.
என் பிள்ளை பால்வாடியில இருந்து வந்துருச்சே. ஏய் தங்க, அப்படி போய் நான் நல்லா போட்டா ஓடு. தங்க குட்டி, ஐயோ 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 ஐயோ. பூவா சாப்பிட்டீங்களா? பூவா சாப்பிட்டியா தங்கப்பிள்ள?
மில்லுக்கு போய் பிஎஃப் எழுதி போட்டு வரதான் பிளானு. ஆனால் கருவா சொன்னார், அதுக்கெலாம் நேரம் இருக்காது மீனா, இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம். நானும் சித்தப்பாவும் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால இன்னொரு ஆம்பளை பையன் வேணும், டேனி எனக்கு வேணும். ஏன்னா ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் தூக்கி போடணும், தூணெல்லாம் தூக்கி வைக்கணும், அதனால இன்னொரு ஆள் வேணும், எங்கள் ரெண்டு பேர்த்தால வேலை பார்க்க முடியாது, அதனால நீங்கள் டக்குன்னு போய் டக்குன்னு வந்துருங்க அப்படின்னு சொன்னனால நம்ம ஃபஸ்ட்டு பார்லர் போயிட்டு சில டவுட்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பூ மார்க்கெட் வந்து பூ வாங்குறதுக்காக வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா இந்த நிலப்படிக்கெலாம் மாலை போடுவாங்கல்ல, அதுக்காக மாலை இப்போ சீசன் வந்துருச்சுல்ல, முகூர்த்த சீசன்லாம் வந்தனால ஒக ரேட்டு விற்கும் அப்படின்ட்டு நம்ம பூ வாங்கி நம்மளா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பூ மார்க்கெட் வந்து பூ வாங்கிட்டு வரலான்ட்டு வந்திருக்கேன்.
ஏன்?
அதே சேனல்.
வேலை முடிஞ்சா? அந்த இது வாங்கணும்ல, அந்த வாழது.
நம்ம வீட்டில இருந்து போகும்போதே மணி வந்து 12:30 ஆயிடுச்சு. பூ மார்க்கெட்லாம் போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரதுக்கு மணி வந்து 2 ஆயிடுச்சு. வரும்போதே நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். மாமா வந்து மாலை போட்டிருக்கனால, அதாவது என்னோட சின்ன மாமனார் வந்து மாலை போட்டிருக்கனால அவங்களுக்கு மட்டும் ஒயிட் ரைஸ் வாங்கிட்டு மற்ற எல்லாத்துக்குமே குஸ்கா மாதிரி தக்காளி சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை எல்லாருமே சாப்பிட்டு கருவா வந்து வீட்டுக்கு அந்த தாழ்பால் போடுவாங்கல்ல, உள்ள அந்த பூட்டு போடுவாங்கல்ல, அதை வந்து அவரே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவரும் கிரி மாமாவும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான் உள்ள. இப்ப கதவுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, அதனால கதவுல விரிஞ்சுக்குச்சு. அதனால அதை கரெக்டா பூட்டுறதுக்காக அங்கனக்குள்ள மட்டும் ஷேப் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இப்ப கரெக்டா பூட்டிடுச்சு கதவு.
நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, பாப்பாட்ட மட்டும்தான் சொன்னேன்.
என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல.
நான் என்ன பாப்பாட்ட சொல்லல தந்தேன்.
அங்கிட்டு வெயில் அடிச்சுக்கிட்டே மழை பெய்யுது பாருங்க, அழகா இருக்கு வீடியோக்கு பார்க்க.
நல்லா இருக்கும். தண்ணி கிடந்தா ஊற்றுவாங்க.
ஏய், தண்ணி இல்லைங்கிற வாளி ஒண்ணு எடுத்து எப்படி உட்காந்துருக்குற?
எதை நம்ம தெருக்கி கூட வச்சுக்கலாம். அந்த தூக்கத்தை
சாணி ஈனி கலக்கிறது காய்கறில ஒரு குடம் ஜமக்கிறது கஷ்டம்.
அண்ணி, அந்த டேப்பு போட்டு அடிச்சா அந்த பெயிண்ட் எடுத்துக்கிட்டு வந்துருமா அண்ணி? இல்ல இல்ல,
தெரியல.
ரெண்டு வாரம் வேணும்.
லைட்டா ஒட்டி பாக்குறேன், எடுத்துட்டு வந்துச்சுன்னா விட்டுறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, அது நீ அது நைட்டுக்கு அது.
தரைக்கு வந்து முதல்ல பெயிண்ட் அடிச்சு சொர சொரன்னு இருந்தனால தரைக்கு இந்த கலர் கொடுத்துருக்காங்க. இந்த அந்த காலத்து வீட்ல எல்லாம் இது மாதிரி போட்டு ரெட் கலர்ல பெயிண்ட் அடிப்பாங்கல்ல, அது மாதிரி அடிச்சிருந்துருக்காங்க. நம்ம பெயிண்ட் அடிச்சனால அது அவ்வளோக்கா தெரியல. அதனால இப்போ நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ கன்றாவதியா அடிக்கிறேன்னு நீங்க நினைக்காதீங்க. கீழே வந்து கரெக்டா வரணும் அப்படின்றதுக்காக ஒயிட் கலர்ல செலோ டேப் போட்டு ஒட்டியிருக்கோம். அடிச்சுட்டு அவுட்ஃபிட் வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். டேனி வந்து இருடா, டேனி வந்து செலோ டேப் போட்டுக்கிட்டே போனா நான் அடிச்சுட்டே வரேன். வீடியோ எடுக்கிறது வந்து ரியாஸும் டேனியும் சேர்ந்து எடுக்கிறாங்க. ரியாஸ் தானடா உன் பேரு? லெனினா? தம்பி வந்து இந்த ப்ரெஸ் கேட்டு அழுதுகிட்டே இருக்கேன், அதனால தூக்கிட்டு போயிட்டாங்க. நீட்டா இருக்கா வீடியோக்கு?
நல்லா தான் இருக்கு.
நீட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த ரூமுக்கு மட்டும் அடிச்சு
அதே அப்படியே வச்சு ஒயிட் அடிச்சு விட்ருவோம்.
வேணாம், நீட்டா இருக்கு. சாயந்தரம் இதையும் நான் தான் அடிச்சேன்.
ஆ. ஆ.
பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்கும்ல, அதனால ஃபேன் ஆஃப் பண்ணேன். நான் தான் அடித்தேன். எல்லாம் அடிக்கும் போது எல்லாருமே இருந்தாங்க. ஆனால் அவங்க யாருமே சொல்லவே இல்லை. இது ஃபுல்லாக அப்படி சதுரமாக கொண்டு வான்னு. நான் கட்டினது வந்தோடனே சொல்லுது, நீ ஏன் கிறுக்கு மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்க அப்படின்னு. எவ்வளோ நல்லது பண்ணாலும் நம்ம நல்ல பேரே வாங்க முடியாது. நீ பண்ணது சரியில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கிச்சன்லேயே நான் தான் பெயிண்ட் அடித்தேன். டெய்லி வந்து செல்லோ டேப் போட்டு ஓட்டிகிட்டே போனால் நான் வந்து பெயிண்ட் அடித்தேன். இது வந்து நிலப்படிக்கு பொறுக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தது. நிலப்படிக்கு மாலை கட்டுறதுக்காக நான் தான் காலையில் போய் வாங்கிட்டு வந்தேன். இன்னும் யாரும் வரல, நான் தான் இதையும் கட்டணும். அதுக்கடுத்து ஹாலில் இந்த பூ டிசைனும் நான் தான் போட்டேன், இந்த இதுவும் நான் தான் போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். நான் பேசுறது வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்காம எக்கோ அதிகமாக இருக்கும். ஏ ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, வேணும்னே பண்ணிட்டு இருக்காரு. கை ஃபுல்லாக பெயிண்டாக இருக்குதெல்லாம் நம்ம வந்து வாஷ் பண்ணணும். வீட்டுக்குள்ளே இருந்து பேசுறதுனால எக்கோ அதிகமாக அடிக்குது. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.